ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு பெருமைமிக்க விவசாயி மெல்லிய காற்றில் அசைந்தாடும் தனது பொன்னிற கோதுமை வயலை பார்த்து கொண்டிருந்தார். வயலின் ஒரு மூலையில் ஒரு சிட்டுக்குருவி தன் இரு குஞ்சுகளுடன் ஒரு சிறிய கூட்டில் வசித்து வந்தது. ஒரு வெயில் காலையில் அம்மா சிட்டுக்குருவி உணவு தேடுவதற்காக கூட்டிலிருந்து வெளியே பறந்தது. இரு குஞ்சுகளும் காத்திருந்தன. அன்று விவசாயி தன் நண்பருடன் வயலுக்குள் நடந்து வந்தார். அவர் விளைந்த கோதுமையை பார்த்து புன்னகைத்தார். அவர் கூறினார், அறுவடை செய்ய நேரம் வந்துவிட்டது. நாளை கிராமத்திலிருந்து ஆட்களை அழைக்கிறேன். கூட்டில் மறைந்திருந்த சிட்டுக்குருவி குஞ்சுகள் விவசாயி பேசுவதைக் கேட்டன. அவை பயந்து கவலையுடன் கீச்சிட்டன. நாளை அவர்கள் நம் வீட்டை அழித்து விடுவார்கள். அம்மா சிட்டுக்குருவி திரும்பியதும் கவலைப்பட்ட குஞ்சுகள் தாங்கள் கேட்டதை அவசரமாக அவளிடம் கூறின. அவள் அதைக் கேட்டு அமைதியாக இருந்தாள். கவலைப்படாதீர்கள் என்றாள் அம்மா சிட்டுக்குருவி. அவர் சும்மா பேசுகிறார், நாளை வரமாட்டார். அடுத்த நாள் காலை அம்மா சிட்டுக்குருவி மீண்டும் உணவு தேடச் சென்றது. குஞ்சுகள் கூட்டில் காத்திருந்தன. அன்று மதியம் விவசாயி திரும்பி வந்தார். ஆனால் ஆட்கள் வரவில்லை. ஏமாற்றத்துடன் அவர் தன் நண்பனிடம், மற்றவர்களுக்காக காத்திருப்பது முட்டாள்தனம். நாளை என் நண்பர்களையும் உறவினர்களையும் கேட்பேன் என்றார். குஞ்சுகள் இதைக் கேட்டன. அவை மீண்டும் கவலைப்பட்டு அம்மா சிட்டுக்குருவி திரும்பி வருவதற்காக காத்திருந்தன. அன்று மாலை அம்மா சிட்டுக்குருவி திரும்பியது. விவசாயி சொன்னதை குஞ்சுகள் அவளிடம் கூறின. அவள் புன்னகைத்து, அவர் இன்னும் மற்றவர்களை சார்ந்திருக்கிறார். நாம் இப்போதைக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம் என்றாள். மூன்றாவது நாள் அம்மா சிட்டுக்குருவி மீண்டும் உணவுக்காக புறப்பட்டது. கூடு அமைதியாக இருந்தது. விவசாயி மீண்டும் வந்தார். இந்த முறை அவர் தீவிரமாக இருந்தார். அவர் கூறினார், இனி காத்திருக்க வேண்டாம். நாளை நானே என் குடும்பத்துடன் செய்வேன். அன்று மாலை விவசாயி சொன்னதை குஞ்சுகள் அம்மா சிட்டுக்குருவியிடம் கூறின. இந்த முறை அவள் புன்னகைக்கவில்லை. அவள் மென்மையாக, இப்போது அவர் தானாகவே செயல்பட முடிவு செய்துள்ளார். நாம் கிளம்ப வேண்டிய நேரம் இது என்றாள். குஞ்சுகள் புரிதலுடன் கேட்டன. அன்று இரவு அம்மா சிட்டுக்குருவி தன் குஞ்சுகளை அருகிலுள்ள காட்டில் ஒரு புதிய கூட்டிற்கு அமைதியாக மாற்றியது. அடுத்த நாள் காலை விவசாயியும் அவரது குடும்பத்தினரும் இறுதியாக பொன்னிற வயலை அறுவடை செய்யத் தொடங்கினர். நாம் மற்றவர்களுக்காக காத்திருக்காமல் நமக்காக செயல்படும்போது காரியங்களை செய்து முடிக்கிறோம்.